ஒரு கண்ணியம் உள்ள கருது உனக்கு சமம் உள்ள கருது உனக்கு எந்த உணர்வு இருக்குமோ கண்ணியத்தில் மரியாதையில் அதுபோல் ஒரு பெண்ணை பார் கண்ணியத்தோடு மகிழ்வோடு ஒரு கவர்ச்சி பொருளான பார்வையாக உன் பார்வையில் ஒரு பெண்ணை நீ பார்த்து விட்டால் உன் ஆண்மை கதை இழுக்கு நபியிடத்திலே ஒரு வாலிபர் வந்து அனுமதி கேட்கிறார் விபச்சாரத்திற்கு சுலுல்லா கொஞ்சம் தலையை தாழ்த்தி கொஞ்ச நேரத்திற்கு பிறகு எழுந்து சொன்னார்கள் உன் தாயோடு செய்வதற்கு அனுமதி அளிக்கிறேன் சொல் யார் ரசூல் அல்லா தாயோடு ஒரு மகன் விபச்சாரம் செய்வார் அப்படியா உன் சகோதரியோடு செல் சகோதரியோடு ஒரு மனிதன் விபச்சாரம் செய்வானா உன் சாட்சியோடு செல் உன் மாமியோடு செல் அவர் என்ன பேசுகிறீர்கள் சொன்னார்கள் நீ விபச்சாரம் செய்ய நினைக்கக்கூடிய ஒரு பெண் இன்னொருவரின் தாய் இன்னொருவரின் மனைவி இன்னொருவரின் மகள் இன்னொருவரின் சகோதரி எப்படி உன் சகோதரி இடத்தில் உன் தாய் இடத்தில் உன் சாட்சியிடத்தில் உன் குடும்பத்தில் பிறந்தவர்களிடத்தில் செய்து அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் அவர்களுக்கும் அநீதம் செய்வதை நீ பயப்படுவாயோ அதுபோல் அந்த பெண்ணும் இன்னொரு தந்தைக்கு பிறந்த குழந்தை இன்னொரு கணவனின் மனைவி இன்னொரு சகோதரனின் சகோதரி அவர்களுக்கு அநீதம் செய்வதை எப்படி விரும்புவாய்